Jesus க்கு பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்பமாகவும் சுகமாகவும் இருக்கீங்களா? ராத்திரி தூக்கம் இன்பமா இருந்ததா? உங்களை நான் சுகமாய் தங்க பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்றாருல. ஆண்டவர் உங்களோட இருந்தா நிம்மதியான உறக்கம் தானே, திகில் உங்களுக்கு இருக்காது. ஆமேன். உங்களோட ஆண்டவர் இருக்கிறாரு. நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள இருந்து ஒவ்வொரு நாளும் வெளிச்சம் ஒவ்வொருவருக்குள்ளாய் கடந்து சென்று கொண்டிருக்கிறது இல்லைங்களா? இன்னைக்கு சரியா ஜெபிக்க முடியல இல்லையா? தூங்கிட்டு இருக்கீங்க. ஐயோ அதிகாலை ஜெபத்தை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? இனிமேல் நீங்க உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லைன்னு ஆண்டவர் சொல்றாரு. நாம் ஒரு வேத வசனத்தை படிப்போமா? ம். கர்த்தர் நல்லவர். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அதுல இருபதாம் வசனம். இன்று உங்களோட ஆண்டவர் பேச விரும்புகிற வார்த்தை, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தோட இன்னைக்கு ஆண்டவர் இன்றைய நாளை உங்களை தொடர செய்கிறார், தொடங்க செய்கிறார். பாத்தீங்களா? அருமையான காலை வேளை. அதிகாலை ஜெபத்தை முடிச்சுட்டு ஆண்டவரோட சமூகத்துல காத்திருந்து வெளியே வந்து புது கிருபையோட ஒவ்வொருவரையும் சந்திக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் இல்லைங்களா? பாருங்க, பறவைகள் கூக்குரல் இடுது, சேவல் சத்தம் போடுது, சூரியன் வெளியே வந்துட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் மாலையிலையும் சூரியன் அஸ்தமிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. காலையில மீண்டுமாய் சூரியன் உதிக்கிறத பார்க்க முடியுது. நிறைய சின்ன பசங்க, குட்டி பசங்க சொல்லுவாங்க, நாமளே சொல்லியிருப்போம், சூரியன் ஓய்வு எடுக்க போயிடுச்சு, நைட்டு சன் தூங்க போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க உண்மையா பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எப்படியாய் அதை சிருஷ்டித்திருக்கிறார் என்றால், எப்போதும் சுடர்விடக்கூடிய, எப்போதும் வெளிச்சம் தரக்கூடிய, எப்பொழுதும் ஒளி மங்காமல் ஒளி வீசக்கூடிய ஒரு பொருளாக ஆண்டவர் அதை சிருஷ்டித்து வானத்தில் வைத்திருக்கிறார், நமக்காக, உங்களுக்காக இல்லைங்களா? அது ஓயாமல் பிரகாசித்து கொண்டே இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா மூலை முடுக்கில் இருக்கிற ஜனங்களுக்கும் அது வெளிச்சத்தை கொடுக்கிறது. அப்படியாக ஒரு வெளிச்சமாகவே நம்மளையும் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இப்படியான வெளிச்சமா நம்ம எப்பொழுது மாற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம இன்னொரு வேத வசனத்தை அதற்காக படிக்கணும். நம்ம படிப்போமா? இந்த வேத வசனத்தை நம்ம எடுத்து படிக்கிறதுக்கு முன்பாக ஒரு யதார்த்தமான காரியத்தை நம்ம தெரிந்து கொள்வோம். நம்ம முன்னாள் தமிழக முதல்வர் ஒருவர் என்ன பண்ணுவாருன்னா, அதிகாலை மூணு மூன்றரைக்கெல்லாம் எழுந்துருவாராம். எழுந்துட்டு செய்தித்தாள்களை படிக்கிறது, வெளியே போகிறது, வாக்கிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்வது, இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த வரையறைகளை எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி அவரோட நாட்களை வந்து துவங்குவாராம். ஒரு உலகத்து மனுஷனே இப்படியெல்லாம் அவரோட நாள் நாளை வந்து ஆயத்தம் பண்ணும்போது, தேவ பிள்ளைகளை நாம ஒவ்வொரு நாளும் அதிகாலையும் ஆண்டவர் நம்ம எழுப்புகிற நேரத்துல எழுந்து ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து வார்த்தைகளையும் கிருபைகளையும் வரங்களையும் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒளிர் விடணும், துளிர் விடணும் அப்படின்னு சொல்லி வெளிச்சம் கொடுக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. இன்னைக்கு இந்த வசனத்துக்குள்ள நம்ம கடந்து செல்லலாம். ஆண்டவர் நம்மளை வெளிச்சமாக இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். நம்ம எப்பொழுது வெளிச்சமாகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்கியா நான்காம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது வரும். இரண்டாம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. வாசிக்கும் போது சேர்ந்து வாசிங்க. உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன்னு வேதம் யாரை குறிப்பிடுகிறது என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுது இல்லையா? உங்கள் மேலே நீதியின் சூரியன் உதிக்கின்ற பொழுது உங்களுடைய சூரியன் அஸ்தமிக்காமல் இருக்கும், உங்களுடைய சந்திரன் மறையாமல் இருக்கும். நீங்கள் எப்படி பிரகாசிப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு சூரியனிடத்திலிருந்து ஒளியை கிரகித்து கொண்டு பெற்றுக்கொண்டு ராக்காலங்களிலே, இரவு நேரங்களிலே, இருளான இடங்களிலே வெளிச்சத்தை பிரகாசிக்கிற சந்திரனை போல நீங்கள் விளங்குவீர்கள். இயேசுவிடத்திலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் கிருபையையும் ஒளியையும் பெற்றுக்கொள்கிறோம், வெளிச்சத்தை பெற்றுக்கொள்கிறோம். நாம் சந்திரனை போல, இயேசுவானவர் சூரியன் மாதிரி இல்லைங்களா? அவர் நீதியின் சூரியன். அந்த சூரியனிடத்திலிருந்து வெளிச்சத்தை பெற்றுக்கொள்கிற நாம் இரவு நேரங்களிலே பிரகாசிக்கிற சந்திரனை போல நாம் இருளிலே பிரகாசிக்க வேண்டும்னு சொல்லி இயேசு விரும்புகிறார். அதுக்காகத்தான் நம்ம நமக்கு அவர் வெளிச்சத்தை கொடுக்கிறார். ரட்சிக்கப்படாத உங்க குடும்பங்களுக்குள்ள இருக்கிற கணவர், உங்க பிள்ளைகள் ரட்சிக்கப்படும்படியாய் உங்களுக்குள்ளே ஆண்டவர் வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். நீதியின் சூரியனாக இயேசு கிறிஸ்து உங்க மேல உதிச்சிட்டார். இந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளாக வந்து இப்போ ஒவ்வொருவருக்குள்ளாகவும் கடந்து சென்று கொண்டிருக்கிறது இல்லையா? நீங்க கவலைப்படுறீங்க, என்னோட பிர என்னோட வீட்டில் பிரதர், சகோதரர் சர்ச்சுக்கே வரமாட்டேங்கிறாரு பிரதர், சபைக்கே வரமாட்டேங்கிறாரு, ஆண்டவர்னு சொன்னாலும் அசட்டை பண்றாரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறதுண்டு. உங்கள் வெளிச்சம் அவர்கள் மேல் கடந்து செல்கிற நாட்கள் இப்போது வந்து விட்டதுன்னு ஆண்டவர் சொல்றார். நீங்க தைரியமா இருங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்குள்ளாகவும் உங்களோட வீடுலையும் இந்த வெளிச்சம் பிரகாசிக்கும். இருளான இடங்கள் எங்கெங்கோ அங்கே ஒரு வெளிச்சம் தேவை. அந்த வெளிச்சமா ஆண்டவர் உங்களை இன்னைக்கு வச்சிருக்கிறாரு. அதனால சந்தோஷப்படுங்க, தைரியமா இருங்க, சரிங்களா? உங்களுக்குள்ளே ஒரு வெளிச்சம் பிரகாசித்து எரிந்து கொண்டிருக்கிறத இந்த நாளை நான் பார்க்கிறேன், நீங்களும் உணருங்க. ஆமேன்னு சொன்னா அதை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. நம்ம இன்னொரு வேத வசனத்துல கடந்து போகலாங்களா? நீங்க வெளிச்சத்துல நடக்கிறவர்களா இருக்கிறீங்க, வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறீங்க. யார் வெளிச்சத்திலே நடப்பார்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருப்பார்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காம் வசனத்தை படிப்போங்களா? ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள் அப்படின்னு சொல்லி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ஒரு வெளிச்சம், அவர் ஒரு வெளிச்சம். நாமளும் வெளிச்சமாக இருக்க அவர் விரும்புகிறார். நாம் இருளுக்குரியவர்கள் அல்ல இல்லைங்களா? அதனாலே ரட்சிக்கப்படுபவர்கள் வெளிச்சத்திலே நடப்பார்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், விடுதலை பெற்ற ஜனம். ஆண்டவர் நாமத்துக்காக வைராக்கியமா வாழ்றீங்க இல்லைங்களா? என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் ஆண்டவருடைய பேருக்காக மகிமைக்காக நான் வாழுவேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டாலும் அவர்தான் என் ஆண்டவர்னு சொல்லி நீங்க வெளிச்சத்துல வைராக்கியமா வாழுகிறீர்கள் இல்லைங்களா? நீங்கள் ஒவ்வொருவரும் வெளிச்சத்திலே நடக்கிற பிள்ளைகளா இருக்கிறீர்கள். நீங்கள் நடக்கிற இடங்களிலே இனி வெளிச்சங்கள் பிரகாசிக்கும். அப்படியாக நம்ம ஜெபிப்போம். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதிலே வரலன்னு சொல்லி நீங்க கவலையில இருக்கிறீங்க.
ஆண்டவரே, எங்க என்னுடைய குடும்பத்திலே ரட்சிப்பு நடக்கலையே அப்படின்னு சொல்லி கவலையில் இருக்கிறீங்க. இன்று உங்களுடைய வீட்டிற்கு ரட்சிப்பு வருகிறது. அது உங்கள் மூலமாய் வரும். உங்களிடத்தில் இருக்கிற வெளிச்சம் எல்லோருக்கும் பரவும், அது பிரகாசிக்கும். அநேகரை சுடர்விட வைக்கக்கூடிய ஒரு பாத்திரமா ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிறதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிங்க. நம்ம கண்களை மூடிப்போ ஜெபிப்போமா? Jesus வே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் என்னை வெளிச்சத்தின் பிள்ளையாய் வைத்திருக்கிறதற்காய் நன்றி தகப்பனே. நீர் என் மேலே உதித்திருக்கிறதற்காய் நன்றி. நீர் வாக்கு தந்திருக்கிறீர், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லைன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா. நான் மறையாமல் எரிந்து எழுந்து பிரகாசிக்க நீர் எனக்கு உதவி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன்.